Hi viewers, இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல் கொடுக்க தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணோம். தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர் தகவல் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில். ஸோ இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து எப்போ பப்ளிஷிங் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு டைம் டேபிளாட்டாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்க ஒரு தகவல், அதை பற்றி உங்களோட ஷேர் பண்ண இந்த வீடியோ மேக் பண்ணுது. அது இல்லாமல் எவ்வளோ பேர் ப்ரெசென்ட் ஆப்சன்ட் பற்றின தகவலுமே இதில் கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பள்ளி கணக்கு போட்டித் தேர்வில் நாற்பது பட்டதாரி பங்கேற்றனார்கள். தமிழக அரசு பள்ளிகளில் பட்டதாரி பணியில் என் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு காலி பணி நிரப்ப ஆசிரியர் தேர்வு டிஆர்பி சார்பில் நேற்று போ போட்டித் தேர்வு நடை நடைபெற்றது. அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி. இதில் வந்து நூற்றி முப்பது இடங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டன. இந்த தேர்வில் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேருக்கு ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தேர்வுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு பேர் ஆப்சன்ட் ஆகினார். தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் ஆஜரா ஆகினார்கள். இந்த தேர்வு முடி முடிவுகள் ஏப்ரல் முப்பதாம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கான முடிவுகள் ஏப்ரல் முப்பதாம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்ச்சி பெறுவோருக்கு சான்றிதழ் சரப்பர் மேற்கொ மேற்கொண்டு இறுதிப் பட்டியலை மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிட பள்ளிக்கல்வித்துறை உத்தர உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு ஒரு தகவல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை பற்றின ஜியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வரைக்கும். அதிலே வந்து கம்ப்ளீட்டாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பற்றி டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸாம் ஷெட்யூல் கொடுத்தது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்வு முடிவு வெளியிடனாலும் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மே மாதத்துக்குள்ளே இதை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து நம்ம ஒரு ஜியோவை பார்த்தோம். அந்த தகவல் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏப்ரலில் வந்து கண்டிப்பாக வந்து வெளியிடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. மூணு சதவீதம் பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு பேர் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது தேர்வுகள் தேர்வுகள் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு இது ஃபுல்லுமே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்த பணியிடங்கள் ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து இருந்துச்சு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு அடிஷன் வந்து ஆட் பண்ணாங்க. அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக வந்து நாற்பதாயிரம் பேர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரத்தி சில்லற பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த நாற்பதாயிரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக சப்ஜெக்ட் வைஸ் எவ்வளோ பேர் அப்படின்றத வந்து நம்மளுக்கு கண்ட நம்மளால் கண்டிப்பாக யூகிக்க முடியாது. நம்ம ரிசல்ட் விடும்போது தான் அதில் பார்க்க முடியும் எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம், அதாவது ஃபைனல் ரிசல்ட் விடும்போது ஃபஸ்ட்லேருந்து டாப் மார்க்லேருந்து கீழே பாட்டம் மார்க் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு தெரியும். சரிங்க, எந்த ஒரு தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.